எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்னு நம்ம டாக்டர்கிட்ட ஓடி போன காலம் போய் எங்களை எப்படியாவது நீங்க காப்பாத்துங்கப்பா அப்படின்னு டாக்டர் நம்ம கிட்ட வந்து கேட்கிற ஒரு காலம் வந்துருச்சு. டாக்டரோட ப்ரொட்டஸ்ட் ஆல் ஓவர் இந்தியா அவங்க வந்து நிப்பாட்டிட்டாங்களா. அதாவது சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால கவலைப்படாதீங்க, உங்க எல்லாரையும் நாங்க நல்லா பார்த்துக்குவோம், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னதை நம்பி அவங்க அவங்க போராட்டத்தை கைவிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதை மட்டும் சொல்லல, கூடவே சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு. இந்த ஒன் ஃபிஃப்டி கிராம் சீமன் இருக்கு இல்லையா, அந்த ஒன் ஃபிஃப்டி கிராம் சீமன் கிடையாது, அது வந்து ராங் ஸ்பெகுலேஷன், தப்பா சர்க்குலேஷன் ஆயிருச்சு, அது வந்து ஒரு ஆளா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கார்னரிங்க்கு வந்திருக்காங்களாம், இருக்கலாம், அது ஒரு ஆளா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு. ஆனா அதே நேரத்துல அதாவது அக்யூஸ்ட் அவர் தான், ஆனா இவர் கூட எவ்வளவு பேர் அசோசியேட் ஆயிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தோ அதுல வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஒருத்தன் மட்டும் தானா அப்படின்றதுல அவங்க இன்னும் முடிவுக்கு வரல, கூட சில பேர் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருன்றது போக போகத்தான் தெரியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டையும் போலீஸையும் என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க சார். அதாவது ஒரு கிரைம் ப்ரொசீஜர், அதாவது பை அந்த லா இருக்கு இல்லையா, அதுல ஏதாச்சும் ஒன்னையாவது நீ உருப்படியா ஃபாலோ பண்ணியிருக்கியா கேட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, வெஸ்ட் பெங்கால் நல்ல வேளை அவனுக்கு அந்த சஞ்சய் ராய்க்கு ஆதரவா வந்து ஆஜராகல, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்காக கபில் சிபல் வந்திருக்காப்புல, ஆப்போசிட்ல சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, முன்னாடி மூணு நீதிபதி அமர்வு ஐயா சந்திரசூட் தலைமையில, இது எல்லாம் சேர்ந்து கோர்ட்டை இன்னைக்கு பரபர பரபர பரபரன்னு தேய்ச்சிருக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், கிட்டத்தட்ட நம்ம ஊர் பஞ்சாயத்து மாதிரியே நடந்திருக்குன்னு வைங்களேன். இதுல இவர் கபில் சிபல் சொல்றாரு, நாங்க எல்லாத்தையும் கரெக்டா ப்ரொசீஜரா தான் பண்ணோம், நீங்க ஒழுங்கா நோட் பண்ணுங்க. ரெண்டு விதமான ரிப்போர்ட் இருக்கு. ஒண்ணு இந்த ஜென்ரல் இதும்பாங்க, அந்த நேரத்துல எஃப்ஐஆர் போடுறது வேற, அதுக்கப்புறமா வர்றேன். ஜென்ரல் இதும்பாங்க, அந்த ஜென்ரல்ல மாறி மாறி இன்ஃபர்மேஷன் இருக்கு. எப்படா எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு கேட்டா அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. பதினொன்னு நாற்பத்தி மூணு அந்த எஃப்ஐஆர்ல கூட அன்நேச்சுரல் டெத்து, எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணி அதுக்கப்புறம் அன்நேச்சுரல் டெத்து, அதை எப்படி அன்நேச்சுரல் டெத்துன்னு போடுவ நீ கேட்குறாங்க கேள்வி.
அதை பார்க்குறப்பே உனக்கு தெரிய வேண்டாம், நீ எல்லாம் என்னடா போலீஸ்கார அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அன்நேச்சுரல் டெத் எந்த இடத்துலயாவது இப்படி போட முடியுமா உன்னால? அதே அந்த டைமிங் டிஃப்ரென்ஸ் எப்படி முதல்ல ஒரு டேட்டாவுக்கு இன்னொரு டேட்டாவுக்கு நடுவில் மாறும் டைமிங் எப்படி? அந்த புள்ள தான் செத்து போச்சு. இப்போ ஒரு எஃப்ஐஆர் போடுறது எப்போ போடுவாங்க? சாதாரண ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாலே எஃப்ஐஆர் போடணும். இங்கே ஒரு மர்டர் நடந்திருக்கு, செக்ஷுவல் அசால்ட் நடந்திருக்கு, அதையெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்றப்ப கூட எஃப்ஐஆர் போடல. கிரிமேஷனுக்கு கொடுத்து கிரிமேஷன் ஆனதுக்கு அப்புறம் இறுதிச் சடங்குக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போட்டிருக்க. எவ்வளவு வேலை பார்த்துருக்க. அதனால உங்களுக்கு இப்ப நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்கல்ல அப்படின்ற ரேஞ்சு எல்லாரையும் கேட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. இந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகல, கொல்கத்தா கோர்ட்ல நின்றுச்சுன்னா இவங்க இன்னும் எவ்வளவு வேலையை பார்த்துருப்பாங்க. கொல்கத்தா போலீஸையும் கூப்பிட்டு இது சம்பந்தமா ஹையர் அபிஷியல்ஸ் ஏசிபி, இன்னொரு ஏசிபி, அதுக்கப்புறம் ஒரு அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர், அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் எவ்வளவு பேர் இன்வால்வ். சாதாரணமா ஒரு கேஸ்ல ஒரு பணக்காரன் இன்வால்வ் ஆனாலும் இல்லை பதவியில் இருக்கிறவங்க இன்வால்வ் ஆனாலும் அந்த கேஸ் அவ்வளவு சீக்கிரம் முடியாது. இதுல பதவியில் இருக்கிறவங்க பணக்காரங்க அத்தனை பேரும் இன்வால்வ் ஆயிருக்காங்க போலயே. இவ்வளவு பேர் கேட்டு இதுல உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு இதுவரையும் தெரியல. சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, நேரடியாக கேட்குது, இது கம்ப்ளீட்லி ராங்கு, நீ என்ன பண்றியோ அது கம்ப்ளீட்லி எல்லாமே சட்டத்துக்கு ஆப்போசிட்டா உன் கையில எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி இந்த ப்ரொட்டஸ்டர்ஸை நீ போட்டு அடிக்கிற பத்தியா, நீ தடுக்கிற பத்தியா, அவனை அடக்கணும்னு நினைக்கிற பத்தியா, இனிமே அவன் அதிகாரத்தை அவன் மேல ஏதாவது செஞ்ச என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு சொல்லியிருக்காங்க ஒட்டு மொத்தமா. ஸோ சுப்ரீம் கோர்ட்டு சாலிடா நிக்குது. இது சாதாரண மர்டர் கிடையாது. பெரிய பெரிய தலைங்க உள்ள இன்வால்வ் ஆயிருக்குது அப்பட்டமா தெரியுது. மொதல் அதாவது அந்த எஃப்ஐஆர் முத கொண்டு இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம எவிடன்ஸை வேற அழிச்சிருக்காங்க. அல்டிமேட்டா துஷார் மேத்தா செம்ம காண்டாயிட்டான். சிரிக்காதடா சிபிலு அப்படின்ற லெவலுக்கு சொல்லிட்டா கபில் சிபல் ஐயாவா. அவரு ஏதோ துஷார் மேத்தா பேசுறப்போ அவர் பே ஒரு ஒரு மாதிரியான நக்கலா சிரிச்சுட்டாப்புல. At least don't laugh on this அப்படின்ட்டாப்புல துஷார் மேத்தா. சிரிக்காது. சி எப்படி அப்புறம் கபில் சிபலை பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். வெளியில பார்த்தோம்னா, கோர்ட்டுக்குள்ள பார்த்தோம்னா கண்ட மேலுக்கு என்ன வேணாலும் பேசலாம்னு தோணும். கவர்மெண்ட் மேல செம காண்டா இருக்கு supreme court, West Bengal government மேல. எப்படிடா இப்படிலாம் நீங்க பண்ண முடியல? அந்த ஆள் வக்கீலை பார்த்தா தெரியல. ஆனா சொல்லிட்டாங்க, அடுத்த தடவை வக்கீல் நீ வர்றப்ப கேஸ்ல இன்வால்வ் ஆன எல்லாத்தையும் கூட்டிட்டு வர, எவன் எழுதுனா எவன் கேஸ் போட்டான் என்னென்ன செஞ்சாங்க அத்தனை பேரையும் கூட்டிட்டு வர, நான் பொறுமையா இருக்கேன், நீ பண்ற பிராடுத்தனம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அத்தனையும் தெரியுன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. ஒட்டு மொத்தமா ஆல் ஓவர் இந்தியாவையும் அப்படியே அமுக்கி புள்ளான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் நல்ல வேளையா சுப்ரீம் கோர்ட் இடையில வந்தது. இதுக்கப்புறம் இந்த கேஸில் இன்னும் நிறையா சொல்கிறாங்க. அந்த பொண்ணோட ஆப்பிள் பிடிக்கும், ஆரஞ்சு பிடிக்கும், மாதுளம்பழம் பிடிக்கும். என்ன பிடிச்சி என்ன சார் பண்ணுறது? பண்ணவங்களை, இதை பண்ணவங்களை எவனுமே பிடிக்கிறது இல்லையே. அவனை பிடிக்கிறதுக்கு நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம். பண்ணுறவன் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பண்ணிட்டு போயிட்டான். இது இன்னும் எத்தனை வருஷம் எடுக்குமா? தயவுசெய்து அவ்வளோ தூரம் இழுத்துறாதீங்க. ஏதாவது கொஞ்சம் நேரம் நம்பிக்கை வரணும்னா டப்புன்னு என்னன்றதை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணுங்க, அவ்வளோதான்.